ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டிஸ்ட்ரிக் அப்புறம் சிவகாசியில் இருக்கிற ஜாப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான், பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. பெட்ரோல் பங்க்கில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே மதுரை ஜாப் தான். பம்ப் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அலுவலகத்துக்கு வந்து டேலி தெரிந்த பெண் அக்கௌண்ட்ஸ் ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ டைமிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. எயிட் ஹவர்ஸ் வந்துட்டு டியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மதுரையில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அஸ்வின் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லியிருக்காங்க. குடியிருப்பு பகுதியில் உள்ளவர்களுக்கு கார் ஓட்டுறதுக்கு அனுபவம் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே அதே ஹாஸ்பிட்டல் தான். மதுரை தெற்கு வாசலில் உள்ள பிரபல கம்பெனிக்கு அட்மின் சம்மந்தப்பட்ட வேலைக்கு typing, M S office, stock management தெரிந்த அனுபவம் உள்ள திருமணமான பெண்கள் கேட்டிருக்காங்க. டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான், மேரேஜ் ஆனவங்க ஓகே. விற்பனையாளர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே மதுரை தான். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. டிரைவர் கேட்டிருக்காங்க. மாட்டுத்தாவணி ஏரியாவுக்கு ஃபார்ச்சூனர் கார் ஓட்டுவதற்கு டிரைவர் தேவை சொல்லியிருக்காங்க. ஸோ நியர்பையில் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை அண்ணாநகர், நகைக்கடை பஜார், ஐயர் பங்களா, கோச்சடை ஆகிய பகுதிகளில் பணிபுரிய செக்யூரிட்டி பணிக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்க கேட்டிருக்காங்க. சேலரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உடனடியாக நேரில் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேலைக்கு ஆட்கள் தேவை. தோஸ்த் ஓட்டுவதற்கு அதை வண்டி டிரைவர் கேட்டிருக்காங்க. பேட்ச் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங் வேலைக்குமே வந்துட்டு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். மதுரை தான். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. மதுரை தனக்குளம் பகுதியில் புதிதாக ஆரம்பிக்க உள்ள பழம் மற்றும் ஜூஸ் கடைக்கு both male and female apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் பேராமெடிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி சிப்பெட் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டட் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா திருவாரூர், மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். இன்ஸ்ட்ரக்டர் கேட்டிருக்காங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட், சாஃப்ட்வேர் ஸ்கில் அப்படின்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா shop floor work shop attenders கேட்டிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து லெபார்ட்ரி இன்ஸ்ட்ரக்டர் கேட்டிருக்காங்க. ஃபுல் டைம் தான். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. திண்டுக்கல்ல புதிதாக துவங்கப்பட்ட ரியல் எஸ்டேட்க்கு வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Marketing manager both male and female apply பண்ணிக்கலாம். திண்டுக்கல் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேம் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பணியாளர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பிகாம் அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்தவங்க zero to four years experience இருக்கணும். சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தகுதி அனுபவத்திற்கேற்ப சேலரி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. வேலைக்கு ஆட்கள் தேவை. சிவகாசியில் இயங்கும் எங்களது நிறுவனத்திற்கு கீழ்கண்ட பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப், குடோன் கீப்பர், டுவெல்த்தில் டிகிரி முடிச்சிருந்தா ஓகே தான். ஸோ அவங்களுடைய நேமு அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், Java wanted field sales executive கேட்டிருக்காங்க. சீனியர் மெக்கானிக் கேட்டிருக்காங்க, மெக்கானிக் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் மெக்கானிக் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஏஆர்கே வின் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேம். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, சிவகாசி எல்லா இடத்துலையுமே இருக்க போல். நம்பருமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. சிவகாசியில் இயங்கும் எங்களை நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. பிரிண்டிங்க்கும் சூப்பர்வைசரும் கேட்டிருக்காங்க. Knowledge in printing industry, office staff கேட்டிருக்காங்க. Any degree with computer knowledge தகுதி உள்ளவங்க கீழ்கண்ட இடத்துக்கு டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. வெட்னஸ்டே அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சிவகாசி அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் கிளர்க்குமே கேட்டிருக்காங்க. டிகிரி முடிச்சுட்டு இதே ஃபீல்டில் ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ள பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சவங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்கில் கண்டிப்பாக வேணும். ஏசிபிஎஃப் பெனிஃபிட்ஸுமே இருக்கும். அஞ்சு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேலைக்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. சிவகாசியில் பிரபல ஸ்வீட் ஸ்டாலில் வாண்டட் இருக்குது. Both male and female apply பண்ணிக்கலாம். பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க, கவுண்டர் சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங்க்கு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நிறைய ஜாப்பு நிறைய டிஸ்ட்ரிக் கம்பைன் பண்ணி போடுறதுனால கடகடன்னு நான் சொல்கிறேன். பட் ஆனால் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. கிளியராக நோட் பண்ணிவிட்டு எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற கமெண்ட்னால தான் இப்போ நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஜாப்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.